பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ ஈஸ்வரி வந்து நம்ம பாக்யாவை கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க. நீ வந்து ஏன் கோபியை திரும்பவுமே கல்யாணம் பண்ணி ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா நான் இனிமேல் இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாக்யா சொல்கிறாங்க, இந்த சாப்பிட மாட்டேன், வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு மிரட்டுற கதையெல்லாம் வேணாம், இது எல்லாமே மிரட்டுறதுல தான் வரும். பழைய பாக்யா கிடையாது, நான் புது பாக்யா, எனக்கு தெரியும் என்ன நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இல்லை நீ ரொம்ப வந்து தலைக்கணத்தில் ஆடுற, இப்படியெல்லாம் பண்ணாத, அடுத்தவங்கள மதிக்க மாட்டேங்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல செல்வி சொல்கிறாங்க, அப்படிலாம் அக்கா ஒரு காலமும் கிடையாது அப்படின்னு உடனே நீ அவளுக்கு ஒத்து ஊதாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ பாக்யா சொல்கிறாங்க, இப்போ என்ன நான் வந்து உங்கள் பையனை திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளாக அவர் தரதெல்லாம் கொடுத்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு பழைய மாதிரி பாக்யாவாக இருப்பேன்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டேன், அது நடக்கவும் நடக்காது. இப்போ என்னோட நிலைமை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்ட பாக்யா இப்போ நான் உங்களுக்கு வேணும்னா மூணாவதாக ஒரு பொண்ணை பார்த்து உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, தயவு செய்து ஏன் பக்கம் மட்டும் வந்துடாதீங்க அத்தை அப்படின்னு உடனே ஈஸ்வரிக்கு ரொம்பவே வந்து கோவம் வந்துடுது. ஸோ ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க, என்ன பாக்யா ரொம்ப ஆணவத்தில் ஆடுற போல இருக்குது, உன்னை விட வந்து ரொம்ப ஆடினவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், அவங்க நிலைமை என்னாகும் அப்படிங்கிறதையும் நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி தான் இப்போ நீ ஆடிட்டு இருக்க பாக்யா, அந்த மாதிரி உனக்கு ஒரு நிலைமை வர்றப்ப உன்கிட்ட நான் இதுக்கு பதில் சொல்லிக்கிறேன், உன்கிட்ட பேசிக்கிறேன், தலக்கணம் மட்டும் என்றைக்குமே கூடாது, தாண்டுற திமிரில் ஆடுற எப்போவுமே மற்றவங்கள மதிக்கணும் பாக்யா, நான் பேசுகிறத கொஞ்சம் கூட நீ மதிக்க மாட்டேங்கிற, அந்த நிலைமை வரும்போது என்கிட்ட வரும்போது நான் உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னக்கா உன் மாமியார் வந்து சாபம்லாம் விடுறாங்க போல இருக்கு. அது சரி, கோபி சார் வந்து அவருக்கு மூணாவது கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிற இன்னொரு பொண்ணை பார்த்து, ஏன்க்கா அந்த பொண்ணு பாவம் இல்லையா, அந்த பொண்ணு வாழ்க்கையும் கோபி சாரை கல்யாணம் பண்ணிட்டு மூணாவதாக கல்யாணம் பண்ணிட்டு கெட்டு போகணுமா என்ன அப்படின்னா, ஐயோ ஆமாம் செல்வி, இதை நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு பாக்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கான்வர்சேஷன் ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் வந்து கோபி வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, நான் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் தரும், மெயினாக வந்து நம்ம பாக்யாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு. என்னடா பண்ணியிருக்க அப்படின்னோடனே, எழில் செழியன் எல்லாருமே தனித்தனியாக வந்து இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களே, இனிமேல் ஒன்றா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கோபி சொல்ல, ஸோ அப்கமிங்கில் இதை நினச்சி ரொம்ப கோவப்பட போகிறாங்க பாக்யா. ஏன்னா வந்து எல்லாரும் ஒன்றா இருந்தால் திரும்பவுமே உங்கள் அம்மா வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாரையுமே காயப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கற்று போகிறாங்க. அப்கமிங்கில் இதான் நடக்க போகுது. ஸோ இந்த சீரியல் எப்போ முடிய போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.